Nuvali Viziyaadi நேயர்களே, ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா? சம்மர் வெயில் ரொம்ப கொளுத்துது. கதை கதையாம் காரணமாம் பகுதியில் சுட்டீஸ் உங்களுக்கு விடுமுறைக்காக கதை களம் தொடர்கிறது. இந்த கதைக்கு தலைப்பு என்ன அப்படின்னா, தோல் இருக்க சுளை விழுங்கி. யார் அந்த பையன் பார்ப்போமா? இந்த பையன் ரொம்ப குறும்பு பண்ணுற பையன். அவன் என்ன பண்ணுறான், வீட்டில் ரொம்ப குறும்பு தொல்லை தாங்காமல் அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, வீட்டை விட்டு போடான்னு விரட்டி அனுப்பிடுறார். இவன் போனவன் என்ன பண்ணுறான், வழியில் அழுதுனே போயின்னு இருக்கான். அப்போ ஒரு ஆள் வர்றார். அவர்கிட்ட நிறைய நிலம் இருக்குது. அவர் சொல்கிறார், தம்பி அழாத, நீ என்னோட நெல் போர் இருக்கு இல்லையா, நெல்லெல்லாம் அறுவடை செஞ்சு வச்சுருக்கேன், அதை நீ பத்திரமா பாதுகாரு, உனக்கு பாதுகாப்பதற்காக இந்த வேலையை உனக்கு தரேன் அப்படிங்கிற. அந்த குறும்புக்காரன் சொல்கிறான், அந்த பையன், என் பேர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? என் பேர் போர் சுட்டு பொறி பொறுக்கி. என் பெயர் போர் சுட்டு பொறி பொறுக்கி என்று கூறி நெல்காரனிடம் என்ன பண்ணுறான், வேலைக்கு சேர்ந்துடுறான். நெல்காரன் காவ காக்க சொன்ன உடனே இவன் அவன் போனப்புறம் என்ன பண்ணுறான்னா, நெல் போரெல்லாம் நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டுடுறான். சுற்றி இருக்கிற மீதி சதறி இருக்கிற அந்த கதிர்களெல்லாம் எடுத்து இவன் சாப்பிட்றான். காவல் காக்க சொன்னவர் திரும்பி வர்றார். வந்துட்டு, அட பாவி, என்னோட அறுவடை நெல்லெல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டியே, நாசமாயிடுச்சே அப்படின்னு திட்டி அடிக்க போகிறார். அப்போ சொல்கிறார், நானே என் பேர் என்னன்னு சொன்னேன் உங்கள்கிட்ட, போர் சுட்டு பொறி பொறுக்கின்னு தானே சொன்னேன், அதே மாதிரி இந்த நெற்களத்தை சுட்டுட்டேன். போர்னா நெற்போர்னு அர்த்தம், அவர் என் பேரே அதுதானே அப்படின்னு சொல்லி ஓடிட்டான். சரி, அங்கேருந்து விரட்டினவுடனே ஒரு வாழைத்தோப்புக்காரனை பார்க்குறான். அந்த வாழைத்தோப்புக்காரன், உனக்கு நான் வேலை தரேன், என் தோட்டத்தை பாதுகாடு. அவன் சொல்கிறான், என் பேர் தோல் இருக்க சுளை விழுங்கி அப்படின்னு சொல்லி அந்த தோட்டக்காரன்கிட்ட வேலைக்கு சேர்றான். ஆனால் அவன் இல்லாதப்போ என்ன பண்ணுறான், வாழை கொலையில் இருக்கிற பழத்தெல்லாம், பழுத்திருந்த பழத்தையெல்லாம் சாப்பிட்டுறான்.
தோலை அப்படியே மூடி வச்சிடறான். உள்ளே இருக்க பழத்தை சாப்பிட்றான். தோட்டக்காரன் வந்து பார்க்குறான், ஒரு பழம் கூட அங்கே இல்லை. இவன் சொல்கிறான், அடிக்க வர்றான் அவன். என்னது, ஏன் என்ன அடிக்கிறீங்க நீங்கள்? நான் என் பேர் என்ன சொன்னேன்? தோல் இருக்க சுளை விழுங்கின்னு சொன்னேன்ல, புரியலையே உங்களுக்கு? தோல் இருக்கும் ஆனால் உள்ள பழம் இருக்காது. என் பேரை கேட்டு தானே நீங்கள் வேலைக்கு வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடிக்க வந்தான்னு அங்கேருந்து ஓடிடுறான். அதுக்கப்புறம் நம்ம கதாநாயகன் என்ன பண்ணுறான் பாருங்கள், ஒரு வண்ணானை பார்க்குறான். சரி, அவன்கிட்ட வேலைக்கு போகலான்னு பார்க்குறான். அவனுடைய மனைவியும் அவனும் அந்த வண்ணான் தொழிலாக தான் துணிகள் துவைக்கிற வேலையை செய்கிறான். இவன் என்ன பண்ணுறான், அந்த கணவன்கிட்ட என் பேர் வந்து என்ன தெரியுமா, போனான் அப்படின்னு சொல்கிறான். அவங்க மனைவி கிட்ட வந்து என்ன சொல்கிறான், வந்தான் அப்படின்னு சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, சரி அவனை வேலைக்கு வச்சுக்கிறாங்க. ஒரு மூட்டை துணியை கொடுத்து, தம்பி இந்த துணியை தூக்கிட்டு முன்னாடி போப்பா, நாங்கள் பின்னாடி வரோன்னு சொல்கிறாங்க. அவன்தான் சரியான குறும்பனாச்சே. அவன் என்ன பண்ணான், இந்த மூட்டையை தூக்கின்னு ஓடியே போயிட்டான். உடனே இவன் சலவை தொழிலாளி என்ன தெரியுமா, அடே போனான் போனான்னு கத்தினான். போனான்னா என்ன, அவன் போயிட்டான்னு அர்த்தம். ஆனால் அவன் பேர் என்ன சொல்லியிருக்கான், போனான்னு சொல்லியிருக்கான். அவன் பேரை கூப்பிட்றான் இவன், அடே போனான் நில்லு நில்லுன்னு. ஆனால் அவன் போயிட்டான். உடனே இவன் என்ன பண்ணுறான், அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு கிடைக்கலன்னொன்னே மனைவி பக்கம் வந்துட்டு கேட்குறான். மனைவி சொல்கிறா, வந்தான் வந்தான்னு கத்துறா. உடனே எங்கடி வந்தான்னு தேடி தேடி பார்க்குறான், காணோம். ஏய் பொய்யா சொல்கிற அப்படின்னு போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். திருப்பி இவன் வந்தான் வந்தான்னு கத்துறான். திருப்பி வந்து அவன் மனைவி வந்து போட்டு அடிக்கிறான், மனைவியை வந்து போட்டு அடிக்கிறான். அப்போ ஒருத்தர் வராரு. அப்பா அந்த குறும்பு பையன் என்ன பண்ணினான்னு தெரியாமையே நீங்கள் பாட்டுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க. அவன் வேணும்னே பேரை உங்ககிட்ட போனான்னு உங்கள் மனைவி கிட்ட வந்தான்னு சொல்லியிருக்கான். அவன் பேரை சொல்லி தான் உங்கள் மனைவி கூப்பிட்டுட்ருக்கா. நீ ஏப்பா அவளை போட்டு அடிக்கிற? அவனை நம்பி ஏமாந்தது உங்கள் முட்டாள்தனம். இனிமே இந்த மாதிரி தோல் இருக்க சுளை விழுங்கிலாம் வந்து கேட்டால் நீங்கள் வேலை தராதீங்க முதல்ல அப்படின்னு சொன்ன உடனே ஐயோன்னு தலையில் கையை வச்சுன்னு அந்த வண்ணானும் வண்ணான் மனையும் உட்காந்துக்கிறாங்க. இது எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? யாரையும் ஏமாற்றக்கூடாது. வீட்டில் ஏமாத்தினா வீட்லேயும் என்ன பண்ணுவாங்க, வச்சுக்க மாட்டாங்க, அனுப்பிடுவாங்கன்னு தான் இந்த கதை. வீட்டை விட்டு அவன் குறும்பு பண்ண ஒன்று தானே விரட்டினாங்க. இவன் குறும்பு தொடர்ந்ததுனால இவன் வாழ்க்கையும் என்ன ஆகுது, இதை மாதிரி ஓடிக்கொண்டே இருப்பது போல் ஆகிவிட்டது. நன்றி. மீண்டும் ஒரு கதையுடன்.